வணக்கம் நண்பர்களே, நான் திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து தமிழரசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, காலையில் ஒன்று சொல்லியிருந்தோம், அந்த ரயில்வே சம்மந்தமாக மண்ணின் மைந்தர்களுக்கு 90% வேலைவாய்ப்பு மத்திய அரசு வேலைகளை, அதுக்கு வந்து நம்ம தமிழக அரசை வந்து அழுத்தம் கொடுத்தா தான் அவங்க ஒரு சட்டமன்றத்தில் ஒரு கொள்கை, அரசின் கொள்கை முடிவாக அறிவித்து அதை தீர்மானம் ஏற்றி சட்டமாக கொண்டு வந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து 90% வந்து மண்ணின் மைந்தர்களுக்கு இடஒதுக்கீடு வரும். அதுக்கு வந்து நம்ம சிஎம் செல்லுக்கு காலையில் சொல்லியிருந்தேன், பெட்டிஷன் கொடுக்கலாம் ஆன்லைனில். ஆன்லைனில் பெட்டிஷன் கொடுத்தோன்னா 24 மணி நேரம் இல்லை 48 மணி நேரத்துக்குள்ளே நம்மளுக்கு ஒரு பதில் வரும். அதனால் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து எல்லாருமே இது போல் பெட்டிஷன் ரைஸ் பண்ணாக்கா ஆன்லைனில் கூடிய விரைவில் ஒரு மாற்றத்தை காணலாம் அப்படின்றது என்னுடைய நம்பக்கு தகுந்த உறுதி. சரி, இதில் எப்படி பெட்டிஷன் கொடுக்குறதுன்ட்டு நான் சொல்லித்தரேன். ஒன்றும் இல்லைங்க, உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசரில் எதனா ஒன்று ஓப்பன் பண்ணிங்க. அதில் போய்ட்டு சிஎம் செல் தமிழ்நாடுன்னு சர்ச் பண்ணுங்கள். ஒரு லிங்க் வரும். அதில் ஃபஸ்ட்டு லிங்கில் போங்க. அதில் போய்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கணும் நம்ம இதில். அதனால் முதல்ல என்ன பண்ணோன்னா, ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குல்ல, லாட்ஜ் கிரீவன்ஸ்னு, அதில் போனீங்கன்னா இந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அது கீ வந்து நியூ யூசர் கிளிக் ஹியர்னு இருக்கும். அதில் போங்க. அதில் போய்ட்டு ஒன்றும் இல்லை, உங்கள் இனிஷியலு, பேர், அப்பா பேர், உங்கள் ஆனா பெண்ணா, date of birth, door number, உங்கள் தெரு பேர், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த தாலுக்கா, எந்த வில்லேஜ், உங்கள் பின்கோடு என்ன, மெயில் ஐடி என்ன, மொபைல் நம்பர் என்ன என்னன்னு கேட்கும். எல்லாத்தையும் கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டிங்கனாக்கா முடிஞ்சது. நம்ம லாகின் பண்ணுறதுக்கு, அது எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியாச்சு. இனிமேல் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் கொடுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணோம்னா லாகின்னு இருக்குங்கள, அதில் போங்க. அதில் போனீங்கன்னாக்கா உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டுங்க. மெயில் ஐடி உங்கள் பாஸ்வேர்டு அதிலே காட்டும், என்னான்ட்டு உங்களோட பாஸ்வேர்டு என்னான்னு சொல்லிட்டு அதிலே காட்டும். அதில் சேவ் பண்ணி வச்சுங்க, இல்லை ரைட் பண்ணி வச்சுங்க பெண்ணில். அதுக்கப்புறம் மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டு இப்போ போடுங்க. அப்புறம் மெயில் ஐடி பாஸ்வேர்டு பண்ணிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு, வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டாச்சு. அதுக்கு வந்து சோர்ஸ் கோடுன்னு இருக்குங்களா, அதை அப்படியே டைப் பண்ணிக்கங்க. லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே இப்போ என்னுடைய பேர் welcome to இந்த வே தமிழரசன் welcome to CMSL website வந்துச்சுங்களா. இதில் போயிட்டு இங்கே ரெண்டாவது இருக்குது பாருங்கள், ஹோம் பக்கத்தில் லாட்ஜ் ஒர்க் கிரிவன்ஸ்னு இருக்குங்களா, அதில் போயிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இதில் ஒன்றும் இது பண்ணுறதில்ல. உங்கள் அட்ரஸ் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க, வரும். அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே கீழே பாருங்கள், கிரீவன்ஸ் கேட்டகரி. எதை வச்சு நீங்கள் எதுக்காக நீங்கள் பெட்டிஷன் கொடுக்க போகிறீங்கன்னு கேட்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு செலக்ட் பண்ணிங்க. எம்ப்ளாய்மெண்ட்டு கிரீவன்ஸ் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு செலக்ட் பண்ணிங்க. இது எக்ஸ் கொடுத்துங்க, இது கரெக்டாக தான் இருக்குது. இப்போ 2000 கேரக்டருக்குள்ளே நம்ம வந்து டைப் பண்ணணும். அதாவது என்ன பெட்டிஷனோ அது வந்து 2000 கேரக்டருக்குள்ளே இருக்கணும். இதை நம்ம என்ன பண்ணலான்னாக்கா, 2000 கேரக்டர் வந்து என்ன பண்ணலான்னாக்கா, நம்ம வந்து ஏற்கனவே அந்த குரூப்பில் அமைச்சு வச்சுருந்தோம்ல, குரூப்பில் ஒரு மெசேஜ் போட்டிருப்பேன், அதை அப்படியே காப்பி பண்ணி சேவ் பண்ணிங்க. பொண்ணு நான் காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குல்ல, இது இருக்கு பாருங்கள், அந்த அமைச்சிருக்கேன் பாருங்கள் அந்த மெசேஜை. இதை அப்படியே என்ன பண்ணுறீங்க, காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து பேஸ்ட் பண்ணுறேங்க. அவ்வளோதான். பேஸ்ட் பண்ணிட்டு இங்கே சோர்ஸ் கோடுன்னு ஒன்று இருக்கும், CC76E போட்டுட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதுதான் காப்பி பண்ணிவிட்டு நான் சப்மிட் கொடுத்துட்டேன். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். இதுதான் வந்து நான் ரைஸ் பண்ணதுக்கான ஒரு அத்தாட்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். நன்றி. நீங்களும் ரைஸ் பண்ணி பாருங்கள்.